om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் மனம் மகிழும்படி இரட்டிப்பு சந்தோஷங்களை உனக்கு கொடுக்கும்படி இரண்டு நல்ல செய்திகளோடு தான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்துள்ளேன். என்னை நாடி வந்த உன் பிரச்சனைகளை வேரோடு அழிக்கத்தானே நான் முற்பட்டு கொண்டிருக்கிறேன். ஆரம்பத்தில் நீ என்னை வணங்க ஆரம்பிக்கும் போது நிறைய கஷ்டங்களும் சோதனைகளும் உனக்கு வருவது போல இருக்கலாம். ஆனால் என்ன நடந்தாலும் நம்பிக்கையையும் பொறுமையையும் கைவிடாமல் நீ என்னை வணங்கி கொண்டிருந்தாலே உச்சகட்டமாக எல்லா சோதனைகளையும் முடித்து வைத்து நீ சற்றும் எதிர்பாராத வகையில் உன் வாழ்க்கை பயணத்திலும் நான் வெற்றியை கொடுப்பேன். உன் எதிர்காலமானது இனி ஆனந்தமாக இருக்கப் போகிறது என் செல்வமே. நீ நல்ல சந்தோஷத்தோடு நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக தான் நானே உன் இல்லம் தேடி வந்துள்ளேன். நீ அனுபவித்த துயரங்களும் துன்பங்களும் இப்போது உன்னை விட்டு முழுவதுமாக நீங்கப் போகிறது. இனிமேல் உனக்கு பிடிக்காத விஷயங்களோ உன் மனதிற்கு வருத்தத்தை தரக்கூடிய விஷயங்களோ நடந்தால் ஒரு நிமிடம் முருகா முருகா என என்னுடைய நாமத்தை உச்சரித்துப்பார். என்னை உன் நினைவில் கொண்டு வந்தாலே போதும், மற்ற எல்லா விஷயங்களும் தானாகவே சரியாகும்படி நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்வமே. நீ எதற்கும் பயப்படாதே, எதற்கும் கலங்காதே. உன்னில் நிச்சயமாக வெற்றி எனும் தீபத்தை நான் ஏற்றியே தீருவேன். எந்த ஜென்மத்தில் நீ என்ன புண்ணியம் செய்தாயோ இப்போது இந்த முருகனுக்கு பிடித்த பிள்ளையாக நீ மாறிவிட்டாய். அதனால்தான் நீ செய்த பாவங்களையெல்லாம் போக்கி நீ செய்த புண்ணியங்களுக்கும் நல்வினைகளுக்குமான நன்மைகளை உனக்கு கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்துள்ளேன். அதுவும் இரட்டிப்பு நற்செய்திகளோடு வந்துள்ளேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் எவ்வளவு ஆசைகள், எவ்வளவு கனவுகள், எவ்வளவு எதிர்பார்ப்புகள் இருக்கிறது என எல்லாவற்றையும் நான் அறிவேன். அதை தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாகவும் நினைவாக்கவும் கொடுப்பதற்காக தானே உன்னை தேடி வந்துள்ளேன். இனிமேல் ஒரு நிமிடம் ஒரு காலம் கூட நீ யாரிடமும் தாழ்ந்து போக மாட்டாய். உனக்கான சோதனை காலம்தான் இதுவே தவிர எந்த வகையிலும் இது உனக்கு துன்பத்தை நிரந்தரமாக கொடுத்து விடாது. உன் நம்பிக்கையும் பொறுமையும் நிதானமும் அன்பும் எல்லாவற்றையும் நான் சோதிப்பேனே தவிர கஷ்டங்களை உனக்கு கொடுக்க மாட்டேன் என் செல்வமே. நிச்சயமாக எல்லா நல்ல விஷயங்களையும் நான் உனக்கு நடத்தி தருவேன் என சொல்லியிருக்கிறேன் தானே. அதனால்தான் உன்னுடனேயே உன் மனதிற்குள் நான் குடியிருக்கப் போகிறேன். நீ என்னிடம் வாய் திறந்து கேட்காத விஷயங்களையும் கூட உன் மனதை புரிந்து கொண்டு நான் செய்து முடிப்பேன். எங்கே நடக்கவே நடக்காதோ என நீ நினைக்கும் விஷயத்தையும் கூட நான் உனக்கு முடித்து தருவேன் என்ற நம்பிக்கையோடு முருகா முருகா என என் நாமத்தை நீ சொன்னாலே போதும். உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து போய் இனி வரக்கூடிய காலமெல்லாம் வசந்த காலமாய் மாறிவிடும். இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டமெல்லாம் இப்போது உனக்கான நன்மைகளாக மாறப்போகிறது. உனக்கான நல்லதை செய்வதற்காக தானே நான் இப்போது உன்னை தேடி வந்துள்ளேன்.
பயப்படாமல் உன் வாழ்க்கையை வாழத் தயாராகு. உன் மனதில் இருக்கும் வலியும் வேதனைகளும் எல்லாமே எனக்கு தெரியும். விசுவாசமும் பொறுமையும் பக்தியும் நம்பிக்கையும் உனக்குள் இருக்கும்போது நீ எப்படி தோற்றுப்போவாய்? உனக்குள் உன்னுடனேயே இருக்கக்கூடிய நான் உன் கஷ்டங்களையெல்லாம் சரி செய்யப் போகிறேன். இத்தனை நாள் நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் சரியாகி இப்போது உன் எதிர்காலமே சந்தோஷமானதாக மாறப்போகிறது. எப்போதுமே உன் மனமானது உன்னுடன் ஏதாவது ஒன்று பேசிக்கொண்டுதானே இருக்கிறது. இதை செய், அதை செய்யாதே, அவர்கள் இப்படி இவர்கள் இப்படி என ஏதாவது ஒரு விஷயத்தை உன் மனம் பேசிக்கொண்டும் உன்னை குழப்பிக்கொண்டும் உன் மனதை கவலைப்படுத்தி கொண்டும் கலக்கிக் கொண்டும் தானே இருக்கிறது. அதனால்தான் உன் மனம் சொல்வதை கேட்காமல் அதற்கு செவி கொடுக்காமல் இனிமேல் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி உன் சிந்தனையில் இடம் கொடுக்க சொல்கிறேன். உன் மனமானது கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை வைத்துதான் உன்னை வழி நடத்துகிறது. அது அவசியமில்லை என் செல்வமே. உன் எதிர்காலம் எப்படிப்பட்டது என்பதை முழுவதுமாக அறிந்தவன் உன் அப்பன் முருகன். அப்படி இருக்கும்போது கடந்த கால நினைப்புகளை தூக்கி போடு. மனதில் வரக்கூடிய சலசலப்புகளுக்கும் சஞ்சலங்களுக்கும் இடம் கொடுத்து அதை சொல்வதை கேட்டு அப்படியே அடிபணிந்து விடியாதே. உன் எதிர்காலம் நீ கேட்டபடியே பிரகாசமாக இருக்கிறது என்பதை என் கண்களால் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். எல்லாவற்றிலும் எல்லா இடத்திலும் பொறுமையோடு நீ இருந்து வா. உனக்கான எல்லா நல்ல பண்புகளையும் நான் கொடுக்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய கர்ம பலன்களையெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டு வருவதால் தான் ஒரு சில நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு உனக்கு தாமதமாகிறதே தவிர எதுவும் தள்ளி போகாது. கூடிய விரைவில் நீ ஆசைப்பட்டபடி எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்க தான் நான் வந்துவிட்டேன். இப்போது நீ எதை பற்றியும் யோசிக்காமல் இந்த உன் அப்பன் முருகன் என்னை நோக்கி வா. உன் நம்பிக்கையை மட்டும் கைவிட்டு விடாதே. யார் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட்டு விட மாட்டேன் என் செல்வமே. உனக்கு பிடித்த ஒரு உறவு உன்னிடம் பேசவில்லை என வருத்தப்படுகிறாயா? கவலைப்படாமல் பொறுமையோடு இரு. அவர்கள் தானாகவே உன்னிடம் வந்து பேசும்படி நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு விடியலும் உனக்கு ஒரு விஷயத்தை உணர்த்தி கொண்டுதானே இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் நீ சாதனை செய்வதற்கும் ஜெயிப்பதற்கும் இன்னொரு நாள் உனக்காக பிறந்துவிட்டது, உனக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைத்துவிட்டது என்றுதான் ஒவ்வொரு நாள் விடியலும் உனக்கு சொல்லுகிறது. அதை புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமாய் எதிர்கொண்டு தயாராக வெற்றி பெறுவதற்கு உன் மனம் குளிரும்படி என் ஆசீர்வாதங்கள் முழுவதையும் உனக்கு கொடுக்கப் போகிறேன். நீ என்னிடம் அழகாய் கேட்ட விஷயங்களையெல்லாம் அதிவிரைவில் நடத்தி கொடுத்து நீ எதிர்பார்த்தபடியே உன் வாழ்க்கையையும் மாற்றியமைப்பேன் என் செல்வமே.
கூடிய விரைவில் நீ கேட்டதையெல்லாம் பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடும் ஆனந்த கண்ணீரோடும் அழுது கொண்டே, அப்பா முருகா, நான் கேட்டதையெல்லாம் எனக்கு செய்து கொடுத்து விட்டாய் என எனக்கு நன்றி சொல்லத்தான் போகிறாய். சுயநலம் நிறைந்த இந்த உலகில் நீ இறைவனை தவிர மற்றவர்களிடத்தில் வைக்கக்கூடிய அன்புகள் எல்லாமே எதிர்பார்ப்போடு கூடியதாகத்தான் இருக்கும். நீ பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்திருந்து வா. நீ எதிர்பார்த்த விஷயங்களை நான் உனக்கு நடத்தி முடிப்பேன். அப்போது உன்னை விட்டு விலகியவர்களும் விலக்கி வைத்தவர்களும் தானாகவே உன்னை தேடி வருவார்கள். உன்னை தோற்றியவர்களும் தூற்றியவர்களும் போற்றி பேசுவார்கள். என் செல்வமே, உன் மன ஓட்டம் என்ன, நீ எதை யோசிக்கிறாய் என எல்லா விஷயங்களையும் நான் அறிவேன். நீ கவலைப்படும் அளவிற்கு எதுவும் தவறாக நடந்து போகாது. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் அல்லவா? எந்த பயமும் கவலையும் இன்றி சந்தோஷமாக இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன் மீது எனக்கு இருக்கக்கூடிய அன்பு என்பது எல்லை இல்லாதது என் செல்வமே. எல்லை இல்லாத அன்பை என் அன்பு பிள்ளையான உனக்காக நான் கொடுத்து கொண்டேதான் இருப்பேன். நீயே என்னை மறந்தாலும் நான் ஒருபோதும் உன்னை விட்டு மறக்கவும் மாட்டேன், உன்னை விட்டு விலகி போகவும் மாட்டேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உனக்காக நடத்தி கொடுத்து நீ சந்தோஷமாய் வாழும் வரையிலும், அதை பார்த்து நான் சந்தோஷப்படும் வரையிலும் நான் ஒருபோதும் இந்த இடத்தை விட்டு அகல மாட்டேன். இதுவரையிலும் எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்துவிட்ட உனக்கு இப்போதைய பிரச்சனையும் ஒன்றும் பெரிதில்லை அல்லவா? இதிலிருந்தும் நீ தாண்டி கடந்து வரும்படி உன் வாழ்க்கையை அழகானதாய் நான் மாற்றி கொடுக்கிறேன். நீ கவலைப்படாமல் சந்தோஷமாய் இருந்தால் மட்டும் போதும். உன் வாழ்வில் என்னதான் நான் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன் என வாக்கு கொடுத்தாலும் கூட ஏதோ ஒரு பயம் உனக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது தானே. இன்னும் இந்த வாழ்க்கையில் நான் என்னவெல்லாம் கஷ்டப்பட போகிறேனோ என ஒரு யோசனையும் உனக்குள் இருக்கிறது தானே. சரியோ தவறோ உன் வாழ்க்கைக்கான முடிவை நீயே எடுக்கக்கூடிய ஆளாக இரு. ஒருபோதும் உன் வாழ்வில் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை அடுத்தவர்கள் கையில் ஒப்படைக்காதே. உன்னுடன் நான் இருக்கிறேன் என நம்பி நடைபோடு. நிச்சயம் நீ எந்த செயலை செய்தாலும் எந்த முடிவை எடுத்தாலும் நான் உனக்கு துணையாய் நின்று வெற்றியை கொடுத்தே தீருவேன். ஓ முருகா.